It's about சினிமாவில் என்ன இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Jayam Ravi வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம், Jayam Ravi வந்து நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நோட்டீஸ் வந்து ஒன்று சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து எனக்கே தெரியாமல் இவங்க வந்து பண்ணுறாங்க, எனக்கு இவங்க வாங்க போகிறாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து Jayam Ravi மேலே ஒரு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறமா சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் பயங்கர வைரலாக போனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவா பாடகி KenishA, ஸோ இவங்களுக்கும் Jayam Ravi க்கும் வந்து தொடர்பு இருக்கிறனால தான் வந்து இவங்களோட பிரிதலுக்கான ஒரு காரணமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பயங்கர வைரலாக வந்து பரவச்சு. ஸோ கோவாக்கு வந்து ஒரு டைம் வந்து போயிருந்தப்போ வந்து ஆர்த்தி அங்கேயே வந்ததாகவும் இந்த மாதிரி பல நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போயிட்டு இருந்தது. இது எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை பற்றி வந்து Jayam Ravi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு இன்டர்வியூவில் எல்லாருமே வந்து இன்றைக்கி பிரதர் படத்தோட ஆடியோ லான்ச்க்கு வந்து அவர் வந்திருந்தார். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ அதுதான் கேட்க வராங்க அப்படிங்கிறத அவர் ரியலைஸ் பண்ணிட்டார். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தயவு செஞ்சு வாழ வாழ விடு அப்படிங்கிற ஒரு டைலாக்கை வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. தயவு செஞ்சு யாரையும் வந்து யார் கூடயும் கம்பேர் பண்ண வேணாம், தொடர்பு படுத்த வேணாம், ஸோ யார் பேரையும் தயவு செஞ்சு எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ KenishA பேரை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க தேவையில்லாமல். ஒரு பர்சனலான ஒரு விஷயத்த பர்சனலாக வந்து பாருங்கள். கெனிஷாலாம் வந்து 600 ஸ்டேஜ்க்கு மேலே வந்து பாடியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஆதரவற்ற நிலையில் அவங்க வந்து தனியாக வந்து இவ்வளோ மேலே வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பர்சனல் லைஃபாக இருக்க விடுங்க, ஏதேதோ வந்து பேசுகிறாங்க தேவையில்லாமல் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க KenishA வந்து ஒரு ஹீலர், அவங்க நிறைய பேரை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஒரு லைசன்ஸ் வாங்கின ஒரு சைக்காட்டிஸ்ட் அவங்க. ஸோ தேவையில்லாமல் அவங்கள வந்து இழுக்காதீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு ஹீலர் மாதிரி வந்து ஆரம்பிக்கலாம், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான்லாம் வந்திருக்கோம். பட் அவங்கள தொடர்பு பற்றி வந்து பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் அவர் ஷேர் பண்ணது. அதுக்கப்புறமா வந்து ஆர்த்தி வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி 2 டைம்க்கு மேலே நோட்டீஸ் அனுப்பியும் வந்து, அதாவது ஆர்த்தி பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2 டைம் ஆல்ரெடி வந்து நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்கு, அவங்க வந்து விவாகரத்து நடக்கிறதே வந்து தெரியாதுன்னு சொல்கிறது வந்து அதிர்ச்சி அளிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Jayam Ravi வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Jayam Ravi அவர் கொடுத்த ஒரு விளக்கம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.